Hi friends, welcome to Ethirneechal promo. இன்றைக்கி நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கொற்றவை மேம் களத்தில் இறங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை குணசேகரன்லாம். அவங்களுக்குலாம் மிகப்பெரிய வந்து இடியாக விழுந்துடுச்சு அந்த வக்கீல் சொன்னதுமே. ஏன்னா வந்து கொற்றவை மேம் இறங்குனா என்ன நடக்கும் எல்லாமே வந்து குணசேகரனுக்கு அணு அணுவாக தெரியும். ஏற்கனவே வந்து பயந்து போய் மூஞ்சில துண்டெல்லாம் கட்டிட்டு இருந்தவனுங்க இப்போ கொற்றவை மேம் களத்தில் இறங்கிட்டாங்க, சாருலதா வேற இறங்கிட்டாங்கன்னு சொன்னதுமே இவனுங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. வெட்ட வெட்டன்னு தள்ள ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலுமே குணசேகரன் பயப்படுறத பார்த்து நமக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னா அப்போ பெண்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு பார்த்துக்கோங்க. 1 2 தப்பு பண்ணலாம், பாவம் அநியாயம் எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டு இருக்காரு குணசேகரன். அதனாலே இப்போ ரொம்ப ரொம்ப பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். குணசேகரனுக்கு இவ்வளோ பெரிய ஆப்பு உழுவான் அப்படின்ற மாதிரி அவர் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ குணசேகரன் மாட்டுறது மட்டும் இல்லாமல் அவங்க 2 தம்பியுமே வந்து மாட்ட போகிறாங்க. இதனால் இதுக்கு மேலே தாங்க ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.